பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை இட்லி சாப்பிட்டு ரொம்ப போர் அடிக்குதா? இந்த அவல் அடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் அவல் எடுத்திருக்கேன். அதை வந்து தட்டுறேன். நான் வந்து மெல்லுசான அவல் தான் எடுத்திருக்கேன். அவல் வந்து முங்குறது வரை தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அந்த அவல் வந்து நல்லா சாஃப்டாகி வரும். அப்போ தான் மசிஞ்சு நல்லா ஈஸியாக வரும். இப்போ 10 நிமிஷம் ஆயிட்டு அவல் வந்து நல்லா சாஃப்டாகிட்டு நீங்கள் கையை வச்சு மசிச்சாலே நல்லா ஈஸியாக மசிஞ்சிரும். அது கூட மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து அரிசி மாவு சேர்க்குறேன். இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காண்டா. ஃபஸ்ட்டு கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அவலை வந்து நல்லா மசிச்சு விடணும். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்க்குறேன். அரை ஸ்பூன் காயப்பொடி சேர்க்குறேன். 4 பச்சை மிளகா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது வந்து நல்லா வாயில் கடிபடும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் எள், உப்பு. இப்போ வந்து ஒரு 1/4 கப் தண்ணி சேர்க்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துறக்கூடாது. நல்லா கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுக்கணும். இது வந்து அடை நம்ம கையில் தட்டி எடுக்கிறது மாதிரி இருக்கணும். அதனால் ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இப்படி உருட்டிட்டு தட்டுறது மாதிரி இருக்கணும். மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு மினி ஊத்தப்பம் பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து எண்ணெய் தடவிக்கிடுறேன். அப்போ தான் ஒட்டாமல் வரும். கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு ஒரு சின்ன பால் எடுத்து அந்த பள்ளத்தில் வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா வரது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்றேன். அடை வந்து தட்டும்போது பார்த்து தட்டணும். கை வந்து சுற்றாமல் பார்த்து தட்டணும். உங்களுக்கு வந்து இப்படி தட்ட வரலைன்னா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் தட்டிட்டு அப்புறம் தோசை தவாவில் போட்டு எடுங்க. அடையை வந்து போட்டுட்டு சைட்லலாம் நல்லா எண்ணெய் ஊற்றி விடணும். ஒரு பக்கம் வெந்தோடனே நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். இது வந்து லைட்டாக கலர் மாதிரி வரும். இப்போ கலர் மாறி வர ஆரம்பிச்சிட்டு அடையை வந்து நம்ம எடுத்துடலாம். இது வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி கூடலாம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அடை வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அடை வந்து தட்டும்போது ரொம்ப திக்காக தட்டக்கூடாது, கொஞ்சம் மெல்லிசாவே தட்டணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு அடையை பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.